கோவையில் காங்கிரஸ் கட்சியின் மனித உரிமை துறையினர் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி உற்சாக கொண்டாட்டம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக தேர்தலை சந்தித்துள்ள ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இந்நிலையில் வாக்கு எண்ணிக்கையின் ஆரம்பம் முதலே திமுக வேட்பாளர் சந்திரகுமார் முன்னிலை பெற்று வந்தார். இந்நிலையில் இதனை கொண்டாடும் விதமாக கோவை உக்கடம் பகுதியில் காங்கிரஸ் கட்சி மனித உரிமை துறையினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சி தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறிய காங்கிரஸ் கட்சியின் மனித உரிமைத்துறை பொதுச் செயலாளர் இமயம் ரஹமத்துல்லா கூறியதாவது: இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் சந்திரகுமார் வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக கோவை உக்கடம் பகுதியில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இதில் ஆண்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் இணைச் செயலாளர் ஷெரீப், மாநில செயலாளர் சம்சுதீன், மாநில துணைத் தலைவர் குறிச்சி முகமது கனி, மாவட்ட அமைப்பாளர் சிக்கந்தர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பேரு, பொறுப்பு சொல்லி.
எனது பெயர் ரஹமத்துல்லா. நான் காங்கிரஸ் மனித உரிமை பிரி- உரிமை பிரிவினுடைய மாநில பொதுச் செயலாளராக மக்கள் பணியாற்றி வருகிறேன். தற்போது நடைபெற்று கொண்டிருக்க ஈரோடு இடைத்தேர்தல் எங்களுடைய பாசமிகு தலைவர் ஈவிகேஎஸ் அவர்கள் மறைந்ததின் காரணமாக இடைத்தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அதை அதை வருத்தத்துடன் பதிவு செய்துவிட்டு தற்போது வேட்பாளராக உள்ள திரு சந்திரகுமார் அவர்கள் காலை முதலே முதல் சுற்றிலிருந்து ஆயிரம் வாக்குகள் பல ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் சென்று கொண்டிருக்கிறார். இது இந்திய கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி என்றே நான் கருதுகிறேன். தமிழ்நாடு என்பது பெரியார் மண், ஈரோடு மட்டுமல்ல. ஆகவே இது சீமானுக்கு விழுந்த செருப்படி என்று கருதி கருதி கருத வேண்டும். சீமான் வந்து ஃபஸ்ட்டு அவர் வந்து ஒரு தொகுதியில் நின்று எம்எல்ஏவாக ஜெயிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஒரு அரசியல் வியாபாரி. இந்த தமிழ் ஈழத்தை வச்சுட்டு அவர் இப்போ வந்து ஒரு உண்மையை சொல்ல போனால் சீமான் வந்து ஒரு ஒரு நடிகர், இந்த டைரக்டர் மட்டும் கிடையாது. ஆகவே அவருடைய இந்த திரைப்பட பாணியெல்லாம் வந்து தமிழக மக்கள்கிட்ட செல்லாது. அவர் டிப்பா டெபாசிட் இழப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து கொண்டு இனி மேற்கொண்டாவது சீமான் அவருடைய போக்கை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று மக்கள் இந்த தேர்தலின் வாயிலாக, வெற்றியின் வாயிலாக இந்தியா கூட்டணிக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.